தரமணி 100 அடி சாலையில் அமைந்துள்ள புனித அந்தோனியார் ஆலயத்தின் ஒரு சிறிய வரலாறு. 1975ஆம் ஆண்டு திரு SP தேவன் குடும்பத்தினர் தற்போது உள்ள இடத்தை வாங்கி ஒரு குடிசை அமைத்தார்கள். அவர்களோடு தோள் கொடுத்தவர்கள் திரு பிரான்சிஸ், திரு சுந்தர்ராஜ், திரு ஞானப்பிரகாசம், திரு இருதயம், திரு அல்போன்ஸ். 1976ஆம் ஆண்டில் அடையாறு லூயிஸ் ஆலய பங்குத்தந்தையாக இருந்த ஜோசப் மாங்காட் இப்பகுதியை பொறுப்பேற்று ஒரு குடிசை அமைத்து அதில் வழிபாடு நடந்தன. 1978ஆம் ஆண்டு, இதை கூர்ந்து கவனிப்பவர்களுக்கு இந்த செய்தி தொடரும்.